aanmeega parikaram channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ட் எப்பவும் போல் உங்களுடைய அந்த சப்போர்ட் அண்டு பதிவை பார்த்துட்டு நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ஸ் நான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்டு நான் நடுவில் கொஞ்சம் ஐ சர்ஜரி பண்ணியிருந்தேன், அதனால தான் ஆடியோ பண்ணேன். அண்டு வீடியோவில் வர முடியல. அதுக்கு முன்னாடி போட்ட பதிவில் 2-3 பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் கட்டியிருக்கிற சாரி அந்த கடையில் வாங்கினதா மேடம் அப்படின்ட்டுலாம். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் எல்லாம் நோட் பண்ணுறீங்க, இல்லை எந்த அளவுக்கு அதில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறீங்க அப்படிங்கிறது I'm really really happy. நான் அந்த பதிவில் கட்டியிருந்த சாரி அந்த கடையில் நான் வாங்கலை. பட் அது எனக்கு வந்து ரொம்ப வேண்டப்பட்டவங்க எனக்கு ஹரித்வார்லேருந்து அதை கிஃப்டாக வந்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ நான் இன்றைக்கி கட்டியிருக்கிற சாரியுமே இது வந்து ஒரு மங்களகிரி, அண்ட் இதுவும் ஒரு சென்னையில் ஒரு பெரிய விஐபி அவர் வந்து எனக்கு தறியில் சொன்னாராம், என்னோடய ஃபோட்டோ காமிச்சு, இவங்க வந்து எனக்கு குரு மாதிரி இந்த அம்மா, ஸோ இவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீ தறியில் போட்டு கொடுன்னு அந்த தறிக்காரர் தான் போட்டு கொடுத்தாரு. ஸோ எனக்கு முக்கால்வாசி நான் கட்டுற சாரீஸ் வந்து எனக்கு இந்த மாதிரி என்னுடைய அன்பர்கள் கிஃப்டாக கொடுக்குற சாரீஸே பாதி இருக்கும். அந்த தறிக்காரர் என்ன தெரியுங்களா பண்ணார், ஒரு புடவை என்னங்க ஐயா, அந்த அம்மாவுக்கு நான் 4-5 புடவை போடுறேன்னு இதே ஸ்டைலு கட்டம் தான், பட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்து போட்டு கொடுத்தாங்க. அவங்களுடைய அன்பை எல்லாம் பார்க்கும்பொழுது இறைவன், நான் ரொம்ப பெருமைப்பட்டுப்பேன். இறைவனுக்கு நான் நன்றி சொல்கிறதும் அதான், இப்படிப்பட்ட நான் மக்களை எப்படி நான் சம்பாதிச்சு வச்சுருக்கேன் அப்படிங்கிறது. ஸோ உண்மையிலேயே இந்த பதிவெல்லாம் நான் போடும்பொழுது, நான் கோவிலுக்கு போகும்பொழுதோ இல்லை மற்ற இடங்கள்லையோ இல்லை நான் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போதோ என்கிட்ட வந்து சொல்லுவாங்க இல்லையா, மேடம் இந்த பதிவு நான் இந்த ஜிஆர்டி போகும்போது இன்னொரு அம்மா, நான் லிஃப்ட்டில் இருக்கேங்க, ஓடி வராங்க அந்த அம்மா, லிஃப்ட் எங்கே மேடம் மேடம் நீங்கள் சொன்ன பரிகாரம் அதுவும் அமாவாசைக்கு சொன்னீங்க, நான் பண்ணேன், உண்மையிலேயே எனக்கு பலன் கிடச்சதுன்னுங்க. இதுதாங்க நம்ம வந்து சக்ஸஸ். நம்ம லைஃப்பில் வந்து பிறவி எடுக்கிறோம், பிரயோஜனமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த பிறவி எடுத்து அந்த என்னுடைய பிறவி பயனை நான் அடைந்தேன் அப்படின்னு சொல்கிறது இதுதான். இன்றைக்கி இருக்கக்கூடிய வேர்ல்டு வந்து ரொம்ப கமர்ஷியலைஸ்ட் அண்ட் பணத்துக்காக பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அண்ட் பதிவில் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, மேடம் நீங்கள் 5000 ரூபா வாங்குறீங்க, நீங்கள் வந்து ரொம்ப காஸ்ட்லின்னு. நான் 3000 தாங்க வாங்குகிறேன். இந்த 3000 ரூபா வாங்குறதே என் ஆஃபீஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுன்னு இருக்குது. அண்ட் என் கூட வேலை பார்க்குறவங்களுக்கு நான் சம்பளம் கொடுக்கணும் இல்லைங்களா. அண்ட் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்களும் சொல்கிறேங்க, ஃப்ரீயாக எதுவுமே பண்ணாதீங்க. ஃப்ரீயாக பண்ணுற எதுக்குமே அதுக்கு வேல்யூவே கிடையாது. ஸோ உங்களுக்குன்னு you have to have something. So என்னுடைய ஃபீஸ் வந்து 3000 தான். யாரோ ஒருத்தங்க போட்டிருந்தாங்க, நீங்கள் 5000 நீங்கள் வந்து கம்மி பண்ணலாமேன்னு. நம்ம என்னங்க வியாபாரமாக பண்ணுறோம் கம்மி பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம். அதனால் ஸோ ரொம்ப சந்தோஷம் உங்களுடைய அன்பு, உங்களுடைய ஆதரவு இதெல்லாம் பார்க்கும்போது I am so so happy. And இன்றைக்கி இருக்கக்கூடிய பதிவு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர் பற்றி பேசுகிறது, வாட்டர். ஸோ இந்த தண்ணீர் அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன பர்பஸ் அல்ல ஜோதிடத்தில் இல்லை நம்மளுடைய ஒரு எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் சயின்டிஃபிக்காக அது நமக்கு என்ன மாதிரியான ஒரு வைப்ரேஷனை வந்து இந்த நீர் வந்து நமக்கு கொடுக்குது அப்படிங்கிறத. இப்போ இந்த நீர் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வீடுகளில் இப்போ சில பேர் வீட்டிலலாம் எப்போவுமே தண்ணி கஷ்டம் இருக்கும். அவங்களுக்கு வந்து பெரிய பங்களாவில் இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லா வசதியும் இருக்கும். ஆனால் பூமி நீரை அவங்களால குடிக்கக்கூட முடியாது. ஒரு மனிதனுக்கு நீர் வந்து எவ்வளோ முக்கியம் இல்லையா? அண்ட் உடம்புலையே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மெயினாக ரொம்ப உடம்புல வந்து அதிகமாக இருக்கக்கூடியது வந்து இந்த நீர் தான். ஸோ இந்த ஆப்ரேஷன்லாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா? நம்ம ஆப்ரேஷன் பண்ணும்போதே சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு அமாவாசைக்கு 5 நாள் முன்னதாகவோ அல்லது அமாவாசைக்கு 5 நாள் பின்னதாகவோ இதே மாதிரி பௌர்ணமிக்கும். ஸோ அந்த பௌர்ணமியிலேருந்து 5 நாள் முன்ன இல்லை பௌர்ணமியிலேருந்து 5 நாள் பின்ன இப்படி இருக்கக்கூடிய நாட்களில் நீ வந்து ஆப்ரேஷன் பண்ணாத. இந்த சர்ஜரிஸ் நீ பண்ணேன்னா உடம்புல இருக்கக்கூடிய வாட்டர் கண்டென்ட்னால ஸ்வெல்லிங் வந்து ஜாஸ்தி ஆகிடும். அதிகமாக வந்து அந்த அந்த நீர் கோத்துக்குது, சீல் வடியுதுலாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, வீக்கம் வந்து ஜாஸ்தியாகுதுன்னு. ஸோ இந்த மாதிரியான உடல் ரீதியான பிரச்சனைகள்லாம் இந்த நீர்னால் ஏற்படுது நம்மளுடைய உடம்புல. ஸோ இந்த நீர் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு முக்கிய காரணகர்த்தாவாக இருக்குது. அண்ட் இதற்கு என்ன கிரகம் காரணமாக இருக்கும்னா சந்திரன். அதனால தான் நம்ம ஒரு ஆப்ரேஷனுக்கு போகும்பொழுது நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு ஏற்றாற் போல் பார்த்து நம்ம சர்ஜரி பண்ணிக்கிறோம். அது கண்ணாக இருக்கட்டும் இல்லை எதுவாக இருக்கட்டும், ஹார்ட்டு, எத்தனையோ சர்ஜரிஸ் நமக்கு நடக்கிறது இல்லையா? ஸோ திடீர்னு எமர்ஜென்சி பண்ணுறாங்க, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அதுவும் நம்மளுடைய நேரம் காலம்தான். ஸோ இந்த நீர் அப்படிங்கிறது வந்து சந்திரன் ஆதிக்கம் இருக்கக்கூடிய ஒரு பஞ்சபூதங்களில் ஒன்று. இது நம்மளுடைய வீடுகளில் இப்போ நம்ம அது போர் போடுறோம், கிணறு வெட்டுறோம், இதெல்லாம் வந்து வாஸ்து சாஸ்திரத்தில் எந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறதுக்கும் நம்ம வாஸ்து சாஸ்திரம் பார்த்து நம்ம பண்ணுறோம். ஒரு சில வீடுகள்லாம் எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட பிரச்சனை அப்படின்னு வந்திருக்காங்க. ஸோ வீட்டில் வந்து கிணறு இருந்தது மேடம், அதுக்கு எதுவுமே பண்ணாமல் மூடிட்டோம். ஸோ அந்த நீர்நிலையை மூடினதுக்கப்புறம் தான் எங்களுக்கு நிறையா பிரச்சனைகள் வந்து வீட்டில் இருந்தது அப்படின்ட்டுன்னு. அண்ட் அந்த கிணறு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து யாராவது விழுந்து இறந்து போயிருப்பாங்க, அதில் தண்ணியே இருக்காது. ஸோ இப்படி ஒரு நீர்நிலையை மூடுவதனாலேயும் ஒரு நீர்நிலைகள் வீட்டில் சரியில்லாமல் இருந்தாலும் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் ஒரு மனிதனுக்கு வரும் அப்படிங்கிறது. ஸோ இதற்கு என்ன காரணம், நமக்கு ஏன் இந்த நீர்னால பிரச்சனை இருக்கணும் அப்படின்னா இதுவும் ஒரு சாபம்தான். அண்ட் இதுவும் ஒரு கர்ம வினை அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே கர்ம வினையை பற்றி நம்ம பேசியிருக்கோம். ஸோ இதுவும் ஒரு கர்ம வினை தான் இந்த நீரினால் சாபம்னு.
இந்த தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்கல அப்படின்வாங்க. நம்ம செத்து போகும்போது கூட பார்த்திங்கன்னா அப்படியே நாக்கு வறண்டு போய் தாகம், ஒரு ஸ்பூன் அந்த தண்ணி விட்டதுக்கப்புறம் தான் அந்த உயிர் வந்து அடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ நீருக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பஞ்சபூதங்கள் இருந்தாலும் மனிதனினுடைய அன்றாட வாழ்க்கையிலையும் மனிதனினுடைய உடம்புலேயும் பெரிய பங்கு வகிப்பது அப்படிங்கிறது நீர் தான். அப்போது இது வந்து வீட்டில் நம்மளுடைய இந்த வாட்டர் ரிசோர்ஸஸ், நம்ம போடுற பூமியிலேருந்து வரக்கூடிய வாட்டர் ரிசோர்ஸஸாக இருக்கட்டும், இல்லை நம்ம வீட்டில் சமையலுக்கு நம்மளுடைய கிச்சனில் வந்து நம்ம இப்போ ஆர்ஓ எல்லார் வீடுகள்லேயுமே இப்போ ஆர்ஓ இருக்குது, இல்லைன்னா பபிள் டாப் தான் வைக்கிறோம். இந்த நீர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சம்டைம்ஸ் குடத்துல வந்து பிடிச்சி வைப்பாங்க. ஆனால் அந்த காலத்தில் வந்து வீடுகளில் வந்து மண் பானையில் இருக்கக்கூடிய நீர், நம்மளுடைய சமையல் அறையில் என்னதான் ஆர்ஓ இருந்தாலும் கூட ஒரு மண் பானையிலேயோ அல்லது ஒரு செப்பு, அந்த செப்பு சொம்பு இல்லைன்னா செப்பு தவலை, செப்பில் வந்து ஏதாவது ஒருல நம்ம நீர் வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்லது. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, வாஸ்து கரெக்ஷன்ஸ். உங்கள் போர் சரியில்லாமல் இருக்கலாம், உங்கள் நீர் வரத்து சரியில்லாமல் இருக்கலாம், இல்லை உங்களுடைய பூமி நீரை நீங்கள் பயன்படுத்த முடியாமல் இருக்கலாம். ஏன் சென்னையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருவான்மியூர் பக்கம் அந்த சீவார்ட்னு ஒரு இடம் இருக்குது. நம்ம இவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கிட்டின்னு ஒரு ஆக்டர், அவர் வந்து எனக்கு ரொம்ப நல்ல நண்பர். அவங்க பசங்க பொருத்தம் எல்லாமே ஜாதகம் நான் பார்த்துருக்கேன். அப்போ அவர் வந்து அந்த சீவார்ட் கிட்ட அப்போ அவர் சொல்கிறார், பாரதி நான் இவ்வளோ பைசா கொடுத்து வாங்கியும் போர் வாட்டர் வந்து ரொம்ப மஞ்சள் கலரில் இருக்கும், அதை யூஸே பண்ண முடியாது. நான் சொல்கிறது 15-20 இயர்ஸ் பேக்கே. ஸோ நிறைய வீடுகளில் மடிப்பாக்கம் சைடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போர் வாட்டர் எதுக்குமே யூஸ் ஆகாது, அவ்வளோ உப்பாக இருக்கும். அண்ட் டேங்கரில் தான் வாங்கி யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த நீர் நம்ம பூமிக்கு அடியில் இருந்தால் கூட அதை நம்மளால் பயன்படுத்தவே முடியாது, குடிக்கவும் பயன்படுத்த முடியாது, சமைக்கிறதுக்கும் பயன்படுத்த முடியாது. அது நம்ம வெளியிலேருந்து தான் வாங்குகிறோம். இதெல்லாம் ஒரு விதமான சாபங்கள் தான். இது ஒரு சாபக்கேடு, அந்த அந்த பூமிக்கே இருக்கக்கூடிய ஒரு சாபமாக இருக்கும். பட் இன்றைக்கி ஒரு சிட்டியில் வந்து இடம் கிடச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளாட் வந்து கட்டிடுறாங்க. ஸோ இந்த நீர் நிலைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ நமக்கு வந்து ஒரு வாஸ்து கரெக்ஷன், இல்லை இந்த ஒரு சாபம் மாதிரி இருக்குது, இல்லை நமக்கு இதனால் என்னென்னா ஏதாவது ஒரு காலகட்டத்தில் அந்த தண்ணிக்காக கஷ்டப்படுறது தான். அப்போது அந்த நம்ம கிச்சனில் வந்து இப்போ உங்களுடைய கிச்சன் வந்து அக்னி மூலையில் இருக்குது இல்லையா? ஸோ உங்கள் கிச்சனோடைய அக்னி மூலைன்னு ஒன்று இருக்கும். நம்ம வந்து அங்கே எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ் வைப்போம், மிக்சி, இல்லைன்னா ஃப்ரிட்ஜு, இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ் வைப்போம். ஸோ உங்களுடைய கிச்சனில், உங்கள் கிச்சனில் இருக்கக்கூடிய அக்னி மூலையில் இப்போ நீங்கள் அடுப்பே வச்சுருக்கீங்க இல்லையா, அது நமக்கு முக்கால்வாசி சவுத்து, முக்கால்வாசி நம்ம வந்து ஈஸ்ட்டு வெஸ்ட்டு ஃபேஸிங்காக தான் வைக்கிறோம், கிழக்கு மேற்கு. ஸோ உங்களுடைய கிச்சனில் எங்கேயாவது ஒரு மூலையில், அந்த மூலையில் ஒரு மண் பானையில் தண்ணி வைங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு செப்பில் வந்து கண்டிப்பாக தண்ணி வைங்க. இந்த தண்ணியை நம்ம பயன்படுத்துமானா கண்டிப்பாக குடிக்கிறதுக்கோ அல்லது சமைக்கிறதுக்கோ இந்த நீரை நம்ம பயன்படுத்த வேண்டும். அண்ட் எவ்ரி ஒரு ஒன் இன்றைக்கி நம்ம பிடிச்சி வைக்கிறோம், இன்றைக்கி ஃபுல்லாக அதை யூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே நல்லா கழுவிட்டு திருப்பி புது தண்ணி பிடிச்சி வைங்க. அண்ட் பிடிச்சி வைக்கிற தண்ணி எப்போவுமே அது நிரம்ப இருக்கிற மாதிரி நம்ம பாருங்கள். ஸோ நாளைக்கு நம்ம அதை யூஸ் பண்ணிக்க போகிறோம் அப்படிங்கும்போது அதை நம்ம வந்து வாட்டர் பாட்டில்ஸில் கொட்டி வச்சுக்கலாம். இல்லை சமைக்கிறதுக்கு நீங்கள் அதை எடுத்து வச்சுட்டு அன்றைய நாளில் திரும்பவும் அந்த நீரை வந்து நிரப்பி வைங்க. எப்போவுமே அது அக்ஷயம் மாதிரி அந்த நீர், அதுவும் அந்த பானையில் இல்லை அந்த வந்து பித்த இது செப்பில் வைக்கக்கூடிய அந்த நீரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஐஸ்வர்யம் வருவது மட்டும் அல்லாமல் உடல் ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த சர்ஜரி எல்லாம் பண்ணால் கால் வீங்குது, இல்லைன்னா ஸ்வெல்லிங் வந்து உடம்புல ஜாஸ்தி இருக்குது. ஸோ பிபி வந்து ரொம்ப ஹையாக இருக்குன்னா கூடயும் காலில் வந்து நீர் கோத்துக்கும், ஸ்வெல்லிங் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கும் நம்மளை உடம்புல வந்து ரத்தமும் நீரும் அந்த சீரமைப்போடு இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான சில வாஸ்து கரெக்ஷன்ஸ், அதுவும் நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய அந்த நீர் வந்து ரொம்பவுமே நமக்கு உதவியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் தான், நம்ம ஃபாலோ பண்ணலாம். அண்ட் இது நான் எப்போ கற்றுக்கிட்டேன் இதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வரும் பொழுது தான். சடனாக எங்கள் வீட்டில் ஒரு வாட்டர் ப்ராப்ளம் வந்தது. அண்ட் நல்லா வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இதில், அண்டு நான் எது ஒரு ப்ராப்ளம் என்னன்னாலும் உடனே நான் என் குருவிட்ட நான் கேட்பேன் நான். ஸோ இந்த தண்ணினால் இருக்கக்கூடிய ஒரு தோஷம், ஸோ அது ஒரு சாபம் மாதிரி அப்படின்னு சொல்லி அதற்கான நிவர்த்தி பண்ணி இதை பற்றின விஷயங்களை அப்போ தான் நான் கற்றுக்கிட்டேன் நான். அண்ட் இன்றைக்கி என்கிட்ட ஸ்ரீவித்யா இதை பற்றி கேட்டாங்க. ஸோ சரி இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாமே அப்படின்ட்டுன்னு நான் ஷேர் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. தண்ணி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. சயின்டிஃபிக்காகவும் இருக்குது, நம்மளுடைய சாஸ்திர ரீதியாகவும் இருக்குது. ஸோ எப்போது அதில் ஒரு வீடியோ பண்ண முடியுமோ அதில் நான் உங்களுக்கு மேலே சில தகவல் எல்லாமே சொல்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.